வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pattanigravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த gravy பார்த்திங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறமா ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஜாரில் ஒரு 2-3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, அப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நான் வந்து பட்டாணி பார்த்திங்க அப்படின்னா 8 மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். 8 மணி நேரம் ஊற வச்சுருந்த பட்டாணியை குக்கரில் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 3 விசில் நல்லா பட்டாணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 3 விசில் மட்டும் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா பட்டாணி நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கும். இதை இப்போ தனியாக வச்சுட்டு குக்கரை சூடு பண்ணிக்கோங்க. குக்கரில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயோ இல்லை கடலெண்ணெய் ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் வந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம் நிறையா சேர்க்க வேணாம். ஆல்ரெடி நம்ம அரைக்கும் போது நிறையா சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால நான் ஒரு பாதி பெரிய வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேன். இல்லை அப்படின்னா ஒரு 10 சின்ன வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து மசாலா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெறும் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான்வெஜ் மசாலா சேர்த்துருக்கேன். இது கூடவே இந்த அரைச்ச விழுதையும் சேர்த்து நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க விட்டுக்கணும். இந்த நான்வெஜ் மசாலா ரெசிபி வேணும்னா நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள் வேணுங்கிறவங்க. இப்போ இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிரேவியை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தண்ணி நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை கெட்டியாக இருக்கட்டும் அப்படின்னா லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. பட்டாணி வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியவே நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இதோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நான் வந்து அந்த வேக வச்சுருந்த பட்டாணியை சேர்த்துட்டு கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு குக்கரை மூடி ஒரே ஒரு விசில் நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்தீங்க அப்படின்னா டேஸ்டியான pattanigravy ரெடி. நீங்கள் வந்து ஃப்ரோசன் பட்டாணி இல்லை ஃப்ரெஷ்ஷாக பட்டாணி கிடச்சது அப்படின்னா நீங்கள் அதுலேயும் கூட செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.